பொதுவாக சம்மர் வெக்கேஷன்ஸில் நம்ம எல்லாருமே எங்கே போவோம்? கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி பகுதியை நோக்கி தான் நம்ம எல்லாருமே ட்ராவல் பண்ணுவோம். பட் நம்ம எங்கே போனாலும் ஆபத்துக்கள் நம்மளை நோக்கி வரும்ட்டு சொல்லுவாங்க. அது எல்லாமே உண்மைதான் போல. கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா குணா கேவுன்ட்டு ஒரு கேவ் இருக்கும். அதுக்கு இன்னொன்று பேர் இருக்குது, அதுதான் devil kitchen. என்ன ப்ரோ சொல்கிற, டெவில் கிச்சனா? குணா கேவுக்கு எதனால டெவில் கிச்சன்ட்டு பேர் வந்துச்சு? இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் இருந்து 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் கொடைக்கானல். கொடைக்கானலில் மலை ஏறுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி நீங்கள் ஒன்ஸ் மலை ஏறிட்டீங்கன்னா சுற்றி பார்க்க அவ்வளோ இடங்கள் இருக்கும். ஃபன்னுக்கு நான் கேரண்டி. அழகுகள், இயற்கைகள் எந்த இடத்துல நிறைஞ்சு இருக்குமோ அந்த இடம் தான் ஆபத்தான இடமா இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா குணா கேவுன்ட்டு ஒரு கேவ் இருக்கும். அந்த கேவுக்கு இன்னொன்று பேர் இருக்குது, அதுதான் devil kitchen. கண்மணி அன்போடல் அப்படின்ட்டு ஒரு பாடல் வரும். அந்த பாடல் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குணா கேவ் ரொம்பலாம் ஃபேமஸாக இல்லை. அந்த பாடல் வந்தக்கப்புறம் தான் குணா கேவ் தமிழ்நாட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட கண்மணி அன்போடல் பாடல் எடுக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா இந்த குணா கேவ் தான். இந்த பாடல் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸாக வந்தனால தான் இந்த குகைக்கு குணா கேவுன்னு பேரே வச்சாங்க. ஆக்சுவலி இந்த குணா கேவ் பார்த்தீங்கன்னா 1821 தான் கண்டுபிடிச்சாங்க. அதுவும் நம்ம தமிழர்கள் கண்டுபிடிக்கல, ஏதோ ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சு தான் நம்மளுக்கு தெரியும். இந்த கேவுக்கு குணா கேவுன்ட்டு பேர் வர்றதுக்கு முன்னாடி டெவில் கிச்சன் தான் பேர் இருந்துச்சு. தமிழில் சொல்லணும்னா சாத்தானின் சமையல் அறை. என்ன ப்ரோ சாத்தானின் சமையல் அறைன்ட்டு சொல்கிறீங்க, இந்த பேர் கேட்கவே ரொம்ப வியர்டாக இருக்கே அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆராய்ச்சியாளர்கள் சம் அசம்ஷன்ஸ் முன்வைக்கிறாங்க. அதாவது பாண்டவர்கள் தங்கியிருந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த குணா கேவ் தானா. பாண்டவர்கள் குணா கேவ்ல தான் தங்கி அந்த இடத்துல உட்காந்து சமைச்சு சாப்பிட்டதா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சரி, இப்போ சமையல் அறை எப்படி வந்துச்சுன்ட்டு உங்களுக்கு தெரியும். சமையல் அறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாத்தான்ட்டு ஒரு பேர் இருக்கும். அந்த சாத்தான் என்ற பேரு எப்படி வந்துச்சுன்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக நைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமே ரொம்ப இருட்டாக இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த குணா கேவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இருட்டாக இருக்குமா. அதனாலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வவ்வால்கள் இந்த குணா கேவில் தான் வந்து தங்குமா. உங்களுக்கே தெரியும், இருட்டு ப்ளஸ் வவ்வால் இது ரெண்டும் சேர்த்து தான் சாத்தான்ட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதனால சாத்தானின் சமையல் அறைன்ட்டு இந்த குணா கேவுக்கு பேர் வந்துச்சுன்ட்டு.
கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 2230 மீட்டர் வரைக்கும் இந்த குணா கேவ் உயரமாக இருக்கும். இந்த குணா கேவுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டோட்டலாக வேற ஏதோ உலகத்துக்கு போன மாதிரி காட்சி அளிக்கும். எதனால நான் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேவை சுற்றி ஃபுல்லாக நிறைய மலைகள், நிறைய மரங்கள், எக்கச்சக்கமான தாவரங்களாக வளர்ந்து இருக்கும். அதை காட்சிகளை பார்க்குறப்ப நம்மளுக்கே தெரியும், நம்ம ஏதோ வேற ஏதோ உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தரும். இந்த கேவை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பெர்மனெண்ட்டாக இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேவுக்கு வர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்கொலை, அதுக்கு அடுத்ததாக சூசைடு, இந்த மாதிரி அட்டம்ப்ட்லாம் நிறையாவே நடக்குதான். அதனால தான் இந்த கேவை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கவர்மெண்ட் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு உண்மையாகவே நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். 90ஸ்ல பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டு, அதாவது ட்ரக்கிங்க்கு வர்றவங்க, அதுக்கு அடுத்ததான் ஃபோட்டோகிராஃபி தெரியும்ல, அந்த ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா இந்த குணா கேவ் ரொம்ப இருட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டியே ஃபோட்டோ எடுத்தே தீரணும்ட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குணா கேவ் பக்கம் வந்திருக்காங்க. அதில் ஒரு சில பேர் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, மலை மேலே இருந்து கீழே விழுந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாம். இந்த மாதிரி மனிதர்களே தீர்க்க முடியாத நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குணா கேவ்ல நடந்ததா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்க. நீங்கள் சின்ன வயசில் கண்டிப்பாக கொடைக்கானல் போயிருப்பீங்க. கொடைக்கானல் போனாலே எல்லாருமே கண்டிப்பாக குணா கேவுக்கு போயிருப்போம். அப்படி யாராலும் குணா கேவுக்கு போயிருக்கீங்களோ அவங்களும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.